அன்புள்ள Kondranki Dhanasekar யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, ராகு கேது பெயர்ச்சியில் ஜாதக ரீதியாக அமோக யோகங்களை வாங்கக்கூடியவர்கள் யார் அப்படிங்கிற வீடியோவை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சியில் ராசி ரீதியாக யோகங்களை யார் வாங்குவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போது உங்க இதுக்கு தேவை உங்களுடைய ஜாதகம், ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய லக்ன பாவங்களை தான் நாம் எடுக்கணும். ஆனால் அதே நீங்கள் நவாம்சத்தை எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? அப்போது ராசி கட்டத்தில் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் குறிப்பாக கும்பத்தில், சிம்மத்தில், இதுதான் இந்த இடம்தான், சரிங்களா? ராசி கட்டத்தில் சிம்மத்திலேயோ கும்பத்திலேயோ ஏதாவது கோள்கள் இருக்கா அப்படிங்கிறத கவனிங்க. கூட்டுச்சேர்க்கையாக இருக்கும். ஏன் இந்த இடத்துல காலியாக கூட இருக்கும். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்துக்கும் கன்னியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. எப்போ? பதினெட்டு மேல பயிற்சி ஆகிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இருபத்தி ஆறு ஏப்ரலில் பயிற்சி ஆகிறாங்க. நான் திருக்கணித அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு ராகு உடைய சஞ்சாரம் நடக்குது, சிம்மத்தில் கேதுவினுடைய சஞ்சாரம் நடக்குது. அப்போ உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள இங்கே, அதாவது கும்பத்திலேயோ அல்லது சிம்மத்திலேயோ சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை சூரியன் இருந்தாருன்னா அப்படின்னா அப்பா வழி உறவுகளில் பாதிப்புகள் ஏற்படுறது, அரசு வேலைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறது, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பதவிகளில் பிரச்சனை ஏற்படுறது, அதில் சிக்கல்கள் வர்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது போக பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது கொண்டு போக போனீங்கன்னா அங்கே அதாவது வந்து வாங்க போகிறீங்க ஏதோ அதில் வில்லங்கங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்பா அப்பாவின் வர்க்கத்துக்கு இந்த காலகட்டத்தில் உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எங்கே? உங்கள் ஜாத்துக்குள்ள சிம்மத்தில் சூரியன், கும்பத்தில் சூரியன் இருந்தால், அதாவது ஏதாவது ஒன்று தான் இருக்கும், சரிங்களா இல்லையா? அப்படின்னா ஆவணி மாதம் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கணும், சரிங்களா இல்லையா? ஆவணி மாதம் பிறந்தவங்க தான் இங்கே கணக்கு வச்சுக்கணும். அப்படின்னா அந்த இடத்துல கேது வந்து சஞ்சரிக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மாசி மாதம் பிறந்தவங்க, இந்த மாசி மாதம் ஆவணி மாதம் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன விஷயங்களை பார்த்துருக்கணும். இதுக்கு மேலே நிறையா விஷயம் இருக்குது, ஆனால் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அடுத்ததாக இங்கே புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சூரியன் புதன் சேர்க்கையெல்லாம் இருக்கும். இப்போ வந்து அந்த சேர்க்கையெல்லாம் வந்து இந்த ரெண்டையுமே எடுத்துக்கங்க. இப்போ இந்த இடத்துல புதன் இருக்காங்க, இங்கே சிம்மத்தில் புதன் இருக்காங்க, ரெண்டில் ஏதாவது இடத்துல தான் இருப்பாங்க, புரிஞ்சுக்கணும். அப்போது இந்த புதன் மேலே ராகுவோ புதன் மேலே கேதுவோ, புதன் மேலே இந்த சர்வ கிரகங்கள் செல்லுது அப்படின்னா நரம்பு ரீதியான பிரச்சனைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த புதன் மேலே கேது ராகு போகிறது அப்படிங்கிறது மற்ற கோள்கள் போகிற அமைப்பை காட்டிலும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ இந்த I T field, அதில் வந்து லீடிங்காக இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். இப்போ டென்த்து ப்ளஸ் ஒன் முடிச்சு ப்ளஸ் டூ போகிறதுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இந்த புதன் மேலே ராகு புதன் மேலே கேது போகக்கூடிய, அதாவது ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய ஜாதகம், ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய புதன் மேலே, ஜனனகாலத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மேலே அப்படி தான் பேசணும். அப்போ ஜனனகால புதன் மேலே கோச்சார ராகு, ஜனனகால புதன் மேலே கோச்சார கேது செல்லக்கூடிய காலகட்டம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் கம்ப்யூட்டர் ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக ஏற்றம் இருக்கும். இந்த புதன் மேலே ராகு கேதுகள் செல்லக்கூடிய காலகட்டம் நமக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் பார்த்து இருக்கணும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் பார்த்து இருக்கணும். வங்கி ரீதியாக கடன்கள் அதிகமாக வாங்கி சிக்கிறது, கிரெடிட் கார்டில் அதிகமாக பணத்தை வந்து வாங்கி செலவழிக்கிற விஷயங்கள் ஈடுபடும் போது அதீதமான பிரச்சனைகள் ஏற்படும். ஃபினான்ஸ், பேங்க் இந்த மாதிரி செக்டாரில் ரொம்ப சரியாக நீங்கள் உங்களை அக்கௌண்ட்டை வச்சுக்கோங்க. அதே மாதிரி அன்னோன் பிரச்சனை, அன்னோன் இந்த ஓடிபி சொல்கிற மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இந்த இடத்துல நடக்கும். புதன் மேலே கேது, புதன் மேலே ராகு அப்படிங்கிறது. அதே மாதிரி குரு மேலே கேது, குரு மேலே ராகு போகும்போதும் இது கவனமாக இருக்கணும். அப்போ ஃபினான்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி புதன் குரு தான் தீர்மானிக்கிறதாக இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக சந்திரன் இங்கே இருக்கார். அதாவது சிம்ம ராசிக்காரங்க ஒருத்தர், கும்பராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துங்க. அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் ஜனனகால சந்திரனை தொடர்றார், கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு ஜனனகால சந்திரனை தொடர்றார். இப்போ கும்பராசிக்காரங்க சிம்மராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை மேல் அதீதமான ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும். அவர்கள் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். காதல் முறிவுகள், தோல்விகள் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக போகும். கொஞ்சம் வீட்டுக்குள்ளே ஏதோ மாமியார் பிரச்சனை வருது, மா அதாவது உங்களுடைய மனைவி கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் அதனால் முரண்பாடு இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் தனியாக குடித்தனம் போகிறது மிக மிக உத்தமம். புரிஞ்சுக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்குள்ள வெளியிருந்து இப்போ ஒரு ஆர்குமெண்ட் வருது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தனியாக போய்க்கிறது நல்லது. கசப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனைகளை இங்கே உருவாக்க பார்க்கும். அதனால் கணக்கு வழக்குகள் தெளிவாக வச்சுக்குங்க. தொழில் சம்மந்தப்பட்ட இடத்துல கோலிக்ஸ், அதாவது நம்ம கூட வேலை செய்கிறவங்க, கூட்டாளிகள் இடத்திலும் கவனமாக இருக்கணும். இதுதான் சொல்ல முடியும். அடுத்ததாக இங்கே சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்கே சுக்கிரன் இருக்கார், சிம்மத்திலையும் சுக்கிரன் இருக்கார். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இருக்கும். அப்போ கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கேது சுக்கிரனை தொடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது காதல் தோல்விகளையும் அதே மாதிரி ஒரு பெண்ணால் அவமானங்களையும் சந்திக்கிற நிலையை உருவாக்குறது. பெண்களிடத்தில் அதிகமாக கோபதாபங்களை காட்ட வேண்டாம். இந்த சுக்கிரன் கேதுவாக இருந்தாலும் சுக்கிரன் ராகுவாக இருந்தாலும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா இல்லையா? அதாவது உங்கள் ஜாதகத்துக்குள்ள சிம்மத்தில் சுக்கிரனோ அல்லது கும்பத்தில் சுக்கிரனோ இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பெண்களிடத்தில், சுமங்கலிகளிடத்தில், கன்னி பெண்களிடத்தில் கோபதாபங்கள். இப்போ வேலையில் இருக்கிறீங்க, ஒரு உங்களுக்கு சி உங்களுக்கு வந்து அதுக்கு கொஞ்சம் வந்து அவங்க வேலை செய்கிற இடத்துல ஒரு பொண்ணு வேலை இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப எமோஷ்னலாக கோபத்தை காட்டிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பழி வன்மமாக அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த ராகு கேது முயற்சி பண்ணிக்கலையே அந்த இடத்த உங்களுக்கு பெரிய அவமானங்களோ சூழ்நிலைகளை உருவாக்கிடும். அதனால் பெண்களை பகைச்சிக்காதீங்க. இங்கே சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கிறவங்க. இது போக ஆடம்பரமான விஷயங்கள் மேலே அதீதமான ஆர்வம் வரும். குறிப்பாக லக்ஸுரியான ஃபர்னிச்சர்ஸ், எல்இடி, பெரிய காஸ்ட்லி காஸ்ட்லியான ஃபோன்ஸு, அப்புறம் அதே மாதிரி வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதில் அதிகமான வந்து ஒரு ஆடம்பரத்தை உருவாக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்கும். ஆனால் ஆடம்பரத்தை நோக்கி போகிறது அப்படிங்கிறது அவரோட வசதி வாய்ப்புக்கு ரொம்ப அதீதமான ஒரு கடனுக்கு தள்ளிவிடும். ஆடம்பர கடன். இந்த காலகட்டத்தில் வாகனம் வாங்க சென்றாலும் விலையுயர்ந்த வாகனத்தை வாங்கிட்டு வந்துடுவீங்க. வீடு கட்ட போனாலும் அதிகமான செலவு பண்ணி, அதாவது வந்து நீங்கள் எழுபது லட்ச ரூபாய்க்கு போட்டால் ரெண்டே கால் கோடி ரூபாய்க்கு நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. அப்போது இதை கொஞ்சம் முறைப்படுத்துங்க. மற்றபடி வேற ஒன்றும் சிக்கல்கள் இல்லை. சரி, அடுத்ததாக செவ்வாய். இப்போது இந்த கும்பத்தில் செவ்வாய் அல்லது சிம்மத்தில் செவ்வாய் உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா இடம், வீடு, இளைய சகோதரர்கள் இடத்தில், இளைய சகோதரியும் வச்சுக்கோங்க, மிக மிக கவனமாக இருக்கணும். சொத்து பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடும் போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அவமானங்களை தான் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து நிதானமாக ஜாதக திசாபுக்திக்கு தகுந்த மாதிரி தான் பாகப்பிரிவினை மேற்கொள்ளணும். சொத்துக்கள் வாங்க போறீங்க, அது இடமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் அதாவது வில்லங்கம் பார்த்து சரியாக பார்த்து வாங்கணும். அங்கே ஏதாவது பிரச்சனை வந்து எதிர்காலத்தில் ரோடு வந்துடும், எதிர்காலத்தில் ஏதாவது இது மழை தண்ணி வர்ற மாதிரி இடமா இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் இடம் வீடு வாங்குறவங்க மிக கவனமாக இருக்கணும். ஆனால் இடம் வீடு விற்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் எளிதாகவே வித்துரும் எடுத்துக்கலாம். ஏன்னா கழிக்கிற வேலை ஈஸியாக இது பார்த்துரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதிகமாக உடல்நலம் சம்மந்தம், ஏன்னா செவ்வாய் நம்மளுடைய தேகம், உடம்பு பலம். அப்போ இந்த காலகட்டத்தில் உடம்புல அன்னோன் டிசீஸ்ன்னு சொல்கிற மாதிரி தேவையில்லாத ஒரு வியாதிகள் இது அதனால கண்டுபிடிக்கவே முடியாது. டாக்டர்கிட்ட போனாலும் ஒன்றும் ஸ்கேனில் பார்த்தாலும் ஒன்றும் இல்லை. அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும். அதை பெருசாக பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நீங்கள் அப்பப்போ கை வைத்தியம் பார்த்துக்குங்க, டாக்டர் போய் பார்த்துங்க இல்லையா, அதை பற்றி இமேஜின் பண்ணிக்க வேண்டாம். ரத்தத்தில் கவனம் அவசியம். ரத்த அழுத்தமாகட்டும் அல்லது ரத்தத்தில் வரக்கூடிய சத்து பற்றாக்குறையாகட்டும் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. இளைய சகோதர இளைய சகோதரிடத்தில் வம்பு வழக்குகளை வச்சுக்காதீங்க, கோபதாபங்களை காட்டிக்காதீங்க. அடுத்தது குரு இது அமோக யோகமாக இருக்கும். அப்படிமா? குருவை சொன்னாவே எல்லாரும் அமோக யோகம் அப்படின்னு கிடையவே கிடையாது. இந்த குரு உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்துக்குள்ள கும்பத்தில் இருக்கார் அல்லது சிம்மத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது இந்த குருவை தொடும் பொழுது பெரும் கடனை உருவாக்குறதுக்கு பார்க்கும், பெரும் கடனாளியை உருவாக்க பார்க்கும், வாரா கடனை உருவாக்க பார்க்கும். யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னா குழந்தை பேரு, செயற்கை கருத்தரிப்பு, அதாவது வந்து அவங்க வந்து ஒரு குழந்தை இதுக்காக வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கிறாங்க, அவங்களுக்கு யோகமாக இருக்கும். வெளியே பணம் கொடுத்து வாங்குறதுல மிக கவனமாக இருக்கணும். புதுசாக ஒரு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் வந்து இடம் மாறி போகிறீங்க அப்படின்னா ஒருக்கு ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணி போகணும். அதை ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி தொழில் விரிவுபடுத்தல் எடுக்கும் பொழுதும் ஜாதகத்தை பார்த்து தொழில் பார்த்து அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்க. புதுசாக தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே விரிவுபடுத்துறவங்களுக்கும் சரி, தசாபுத்திகள் நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம், இல்லை என்றால் கொஞ்சம் ஒத்தி போடணும். அதே மாதிரி இந்த குரு ராகு குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது அதீத கடனை வாங்கி இன்னும் கடனுக்காக, அப்போ வருமானம் வரும், ஆனால் வருமானத்தை எடுத்து கடனுக்கே அதிகமாக நம்ம கொடுக்குற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் கடனில் மிகவும் கவனம். அடுத்ததாக சனி. இந்த சனி கும்பத்தில் இருக்காரு உங்கள் ஜாதகத்துக்குள்ள அல்லது சிம்மத்தில் இருக்கார் அப்படின்னா இந்த சனி மேலே ராகுவோ அல்லது கேதுவோ செல்லுது அப்படின்னா தொழிலில் முடக்கங்கள் ஏற்படுறது, தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் போகும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏறுமுகமாக அவங்க சிந்திக்க முடியாது. சில நாட்களில் ஒரு கேப்பிங் சொல்கிற மாதிரி இடைவெளி ஏற்படுத்தி அப்புறமா கிடைக்கிறதுக்கு பண்ணும். அப்போ ஒரு டிஷ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா ஒரு மூணு மாதம் ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னா ஏழு எட்டு மாதமெல்லாம் ஆகிடும். அதே மாதிரி கடன் ரீதியான குருராகு சொன்ன அதே விஷயம் தான், கடன் ரீதியாக இந்த காலகட்டத்தில் அதிகமான சிக்கல்களை உருவாக்கிக்க கூடாது. இந்த சனி ராகு குரு ராகு சனிக்கேது குருக்கேது இந்த காம்போ இருக்கக்கூடிய ஜாதகங்க, நான் சொல்கிறது என்ன அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிகமான ஒரு நாட்டத்தை இந்த காலகட்டத்தில் வச்சுக்கணும். வேலை மாற்றமாக இருக்கட்டும் அல்லது வேலையில் புதுசாக வந்து ஒரு ஒரு புதுசாக உங்களுக்கே ஒரு பதவி கொடுக்கறதாக இருக்கட்டும், இந்த பதவியே கொடுத்தாலும் பார்த்துருக்கணும். ஏன்னா அந்த பதவி கொடுத்ததுக்கு அப்புறமாக நமக்கு அந்த இடத்துல சூழ்நிலை ரொம்ப பிரச்சனையாக மாறும். அதனால் பதவி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜாதகத்தோட திசாபுக்திகள் யோகமாக இருந்தால் எடுக்கலாம், இல்லைன்னா இவங்க கெடுப்பாங்க. அப்போ பதவியே எடுத்தாலும் பார்த்து தான் எடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ சனி ராகு சனி கேது இந்த காம்பினேஷன் எப்பவுமே வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் அதே டைமில் உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எதுக்குமே பிரச்சனை பண்ணாது. அதாவது திருமண வாழ்க்கையோ அதெல்லாம் பிரச்சனை பண்ணாது. ஜீவனத்துக்கு தான் இங்கே நாம் சொல்கிறோம்.
அடுத்ததாக இங்கே அதாவது இங்கே ராகு கேதுகளே கும்பத்தில் ராகு கேது அல்லது சிம்மத்தில் ராகு கேது உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனையை அவங்க மறைமுகமாக உருவாக்க முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு பெரிய, அதாவது எதிர்காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்குவதற்கு இப்போ இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது சிம்மத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது கும்பத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறவங்க எதிர்காலத்தில் ஒரு விஷயம் ஜெயிக்கும்னு நினச்சி இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையா வந்து அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஆன்லைன் ட்ரேடிங் இது ஏதோ பண்ணி ஃப்யூச்சரில் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இதை கவனிங்க. அதே மாதிரி ஒரு புது பிஸ்னஸ் இருக்குது, அது ஃப்யூச்சரில் பெட்டராகும் இன்றைக்கி போட்டால் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிளிட்டர், அதாவது ஒரு பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் கிளிட்டர் எப்போவுமே கோல்டு கிடையாது. அதே மாதிரி உடல் நலத்தை அடிக்கடி ஒரு மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்வது அப்பப்போ நல்லது ஒன்று, சரிங்களா? அடுத்தது இந்த இந்த இடத்துல யாருமே இல்லை, அதாவது கும்பத்தில் எந்த கோள்களுமே இல்லை, சிம்மத்துலேயும் எந்த கோள்களுமே இல்லை அப்படின்னா எந்த தொந்தரவும் இல்லைங்க. நீங்கள் உங்கள் லைஃபு எப்படி போயிட்டுருக்குதோ அதே மாதிரி போகும். இப்போ கடன் சிக்கல்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல்கள் கொஞ்சமாவது வெளிப்பட்டு நல்லா இருப்பீங்க. எக்கனாமிக்கலாக ஓரளவுக்காவது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். மன வாழ்க்கையில் சிக்கலாக போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த சிம்மத்திலேயோ கும்பத்திலேயோ கோள்கள் எதுவும் இல்லை அப்படின்னா கொஞ்சமாவது அந்த சிக்கல் பாதியாவது கம்மியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம் கோச்சாரத்துக்குள்ள. அப்போது ஜாதகத்துக்குள்ள நாம் பார்க்க வேண்டியது உங்கள் ஜாதகத்துக்குள்ள சூரியனா, சந்திரனா, புதனா, சுக்கிரனா, செவ்வாயா, குருவா, சனியா, ராகு கேதுவா, ஏதாவது வந்து வெற்றிடமா அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் கூட்டுச் சேர்க்கைகளும் எல்லாம் வந்து வேலை செய்யும். அதை வந்து எடுக்கிறப்ப இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்குங்க. அப்போது இந்த இடத்துல மாந்திங்கிற ஒரு பிளா ஒரு கணக்கு இருக்குது. அதை வந்து நான் எப்போவுமே சொல்கிறதில்ல, அது ஜாதகம் பார்க்கும்போது மட்டும்தான் சொல்லுவேன். அதாவது சிம்மத்தில் மாந்தியோ அல்லது கும்பத்தில் மாந்தியோ இருக்கும் பொழுது அது வந்து இந்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே பேச முடியாத சப்ஜெக்ட், அது வந்து ப்ரைவேட்டாக தான் பேசக்கூடிய சப்ஜெக்ட். இந்த ஜாதக ரீதியாக யோகங்களை வாங்குறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்மத்திலையும் அதே மாதிரி கும்பத்திலையும் கோள்கள் வைக்காதவங்க ஒன்று. அதே மாதிரி புதன் மேலே தாராளமாக போகலாம், தப்பு கிடையாது. புதன் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது, ஒரு மத்தியம யோகத்துக்குள்ளே போகலாம். மெயினாக கவனமாக இருக்க வேண்டியது சிம்மத்தில் குரு, சிம்மத்தில் சனி, கும்பத்தில் குரு, கும்பத்தில் சனி இருக்கிறவங்க தான் மிக மிக கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறமா கவனமாக இருக்க வேண்டிய செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சந்திரன் அதுக்கு ராசிகளை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு ஒரு ஜாதகத்தில் தசாபுக்திகள் கொஞ்சம் நல்லா இருந்தால் கூட பெட்டராக இருக்கும். அப்போது இது ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு கிரகத்துக்குமே நம்ம பத்து பத்து நிமிஷம் பேசலாம், அந்த அளவுக்கு சப்ஜெக்ட் இருக்குது. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி. நம சிவாய.